காட்டுமன்னார் கோயிலில் ஒவ்வொரு பிள்ளையாரும் எத்தனை அடி உயரத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல தெப்பக்குளத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் இந்த பிள்ளையார் எத்தனை அடி உயரங்கண்ணா?
எட்டு அடி உயரத்தில் அமைச்சிருக்காங்க.
இந்த கோயிலோட சிறப்பு என்ன?
இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, குழந்தை இல்லாதவங்களை வந்து இந்த சுவாமிக்கு வந்து வஸ்திரம் வாங்கி கொடுத்து பாலாபிஷேகம் பண்ணால் இங்கே வந்து குழந்தை வரம் கிடைக்கும்.
இது வந்து இருபத்தி அஞ்சாவது வருஷம்.
இருபத்தஞ்சாயிரம் வருஷம் அது.
ஓகே, அடுத்து நம்ம லால்பேட்டைக்கு வந்திருக்கோம். இந்த பிள்ளையார் எத்தனை அடி உயரம் ப்ரோ?
ஏழரை அடி.
ஏழரை அடி உயரம். லால்பேட்டையில் ஒரு சூப்பரான டிசைனில் வச்சிருக்காங்க. என்ன டிசைன் இது?
பாம்பே டிசைன்.
மும்பை சைடில் உள்ள டிசைன் நீங்கள் வச்சிருக்கீங்க. அடுத்து நம்ம தெற்குருப்புற உள்ள ரெண்டாவது பிள்ளையாரை பார்க்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணே.
இந்த பிள்ளையார் எத்தனை அடி உயரம்?
ஒம்பது அடிண்ணே.
ஒன்பது அடி உயரம். வருஷம் வருஷம் என்ன ஸ்பெஷலாக பண்ணுவீங்க?
ட்ரம்ஸ் வச்சு பசங்களாம் அலப்பறை பண்ணுவோம்.
ஆ,
டெய்லி டிஜே லைட்டு எல்லாம் அலப்பறை பண்ணுவோம்.
இப்போ எத்தனை பேர் குரூப் சேர்ந்து இதை வச்சிருக்கீங்க?
இது ஒரு பத்து இருபது பேர் இருப்போம் பசங்கள்லாம்.
அடுத்து நம்ம குறுங்குடிக்கு வந்திருக்கோம். ஆனால் இந்த குறுங்குடி பிள்ளையார் எத்தனை அடி உயரம்?
இது ஏழு அடி சார்.
ஏழு அடி உயரம்.
ஆமாம், இருபத்தி ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் சார்.
எத்தனை வருஷமா பண்றீங்க? என்ன சிறப்பு விநாயகர் சதுர்த்தினா என்ன சிறப்பாக பண்ணுவீங்க?
சிறப்பாக கிளம்புற சிலை வச்சுட்டு அபிஷேகம் ஆராதனை பண்ணிட்டு ஒரு அன்னதானம் கொஞ்சம் கொஞ்சம் சில பேர் கொடுத்துட்டு எந்த பாதுகாப்பும் இல்லாமல் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ, இந்த வருஷம் என்ன டிசைன்ல பிள்ளையார் வாங்கியிருக்கீங்க?
சிங்கமுகத்தில் சார்.
சிங்கமுகத்தில்.
ஆமாம்.
ஓகே, நம்ம எல்லேரி பிள்ளையாரை பார்க்க வந்திருக்கோம். இந்த பிள்ளையார் எத்தனை அடி உயரங்கண்ணா?
எட்டு அடி உயரம்.
பார்க்கவே ஸ்டைலாக இருக்கு. எந்த ஸ்டைலில் வச்சிருக்கீங்க?
மும்பை ஸ்டைல்.
வருஷம் வருஷம் என்ன ஸ்பெஷலாக பண்ணுவீங்க?
ஸ்டெப்பு அதிகமாக வைப்போம் அடி.
ஆ ஓகே
போன வருஷம் ஏழு அடி அடித்தோம், இப்போ வந்து எட்டு அடி வச்சுருக்கோம்.
ஓகே. அது போல் மாலைலாம் ஸ்டைலாக போட்டிருக்கீங்க. அதெல்லாம் என்ன வருஷம் வருஷம் வித்தியாசமாக பண்ணுவீங்க?
நம்ம வருஷம் வருஷம் பண்ணுறது மாலை எப்பவுமே வித்தியாசம் பண்ணுறது.
ஓகே, என்னென்ன மாலைங்கண்ணா?
நம்ம பத்து ரூபா மாலை மாட்டுவோம், இல்லை இருபது ரூபா மாலை மாட்டுவோம்.
ஆ ஓ சரி சரி, ஓகேங்க அண்ணா.
அந்தமாரி வருஷம் வருஷம் அந்தமாரி நம்ம மாற்றிப்போம்.
கச்சேரி தெரு பிள்ளையார் எத்தனை அடி உயரம்?
பதினோரு அடி பதினோரு அடி உயரம்.
எப்போவுமே காட்டுமன்னார் கோயிலில் இங்கே தான் பெரிய பிள்ளையார் வைப்பீங்க.
இங்கே தான் பெரிய ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கும்பாபிஷேகம் ஆனது. அதுலேருந்து சாமி வீதி உலா புறப்பாடு நடைபெறும்.
நம்ம கண்டமங்கலத்தோட நாலாவது பிள்ளையாரை பார்க்க வந்திருக்கோம். ஆனால் இந்த பிள்ளையார் எங்கே இருக்கு? எந்த தெரு? எத்தனை அடி உயரம்?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக வச்சுட்ருக்கோம். இது வந்து இது வந்து பத்து அடி உயரம்.
எத்தனை அடி உயரங்கண்ணா? பத்து அடி உயரம். எங்கே வாங்குனீங்க?
நாங்கள் வந்து பண்ருட்டியில் வாங்கினோம். எங்கள் ஊருக்கு பெரிய ஃபங்க்ஷன்னா பெரிய அளவில் எதுவும் பெரிய ஃபங்க்ஷன்லாம் கிடையாது, விநாயகர் சதுர்த்தி மட்டும் தான்.
ஓகே,
அதுக்காக நாங்கள் எம்மா செலவு வேணாலும் பண்ணுவோம்.
ஏன்னா இந்த
வெளியிலேருந்து தான் வரும் ட்ரம்ஸு எதாக இருந்தாலும் சரி, அங்கேயும் சரி இங்கேயும் சரி ஈக்குவலாக வரும். கொஞ்சம் காம்படிஷன்லேயே போகும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓ
அதனால பெருசுங்கிறதுனால வெளியூர்லேருந்து எல்லாருமே நிறைய பேர் வருவாங்க.
வருவாங்க. அடுத்து நம்ம காட்டுமன்னார் கோயில் வேப்ப மரத்து பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் இந்த பிள்ளையார் சிலை எத்தனை அடி உயரங்கண்ணா?
இது சக்கரை நண்பர்கள் கூட சேர்ந்த நண்பர். அது நாங்கள் பதினேழு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா,
இது சுமார் பதினோரு அடி உயர பதினோரு அடி உயரமாக இருக்கும்.
பதினோரு அடி உயரம். என்ன சிறப்புண்ணா இந்த கோயில்?
இது நண்பர்கள் சிறப்பு.
நண்பர்கள் மூலியம்.
நண்பர்கள் தான் சிறப்பு.
ஓ
நண்பர்கள் மூலியமாக உருவானதால நண்பர்கள் சிறப்பு.
ஓகே, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காண்டி இந்த விழா நடத்துறீங்க.
ஆமாண்ணா.
ஓகேங்கண்ணா, ரொம்ப. காட்டுமன்னார் கோயிலில் இந்த வேப்ப மரத்து பிள்ளையார் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி உயரம். அது மட்டும் இல்லாமல் காட்டுமன்னார் கோயிலில் உள்ள முக்கியமான வீதிகள் எல்லாத்தையுமே சுற்றுற ஒரு முக்கியமான பிள்ளையார் இந்த பிள்ளையார். அண்ணா நகருக்கு வந்திருக்கோம். எத்தனை அடி பிள்ளையார் வச்சிருக்கீங்க?
எட்டு அடிண்ணா.
எட்டு அடி. என்ன ஸ்பெஷல்?
எப்போதே ஒரே மூஞ்சி தானே வைப்போம்.
எப்பவும் ஒரே முகம் தான் வைப்பீங்க. பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரே ஃபெஸ்ட்ல அண்ணா நகர்ல வைப்பாங்க. இந்த வாட்டி எட்டு அடி உயரத்துக்கு வச்சிருக்காங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி உயரம். ரெண்டு பக்கமும் சிவன் பார்வதியோட ரொம்ப பிரம்மாண்டமா காட்சி அளிக்கிறது. ஒயிட்டு தான்
ஹைட்டு தானே, எப்பயுமே வெயிட்டு தானே. அது எப்பயுமே வெயிட்டாக செய்வோம்னா வெயிட்டாக செஞ்சிட்டோம்.
எப்பவுமே ஒயிட்டா செய்வீங்க. செஞ்சு அடுத்து தெற்குருப்போட மூணாவது பிள்ளையாரை பார்க்க வந்திருக்கோம். ஆனா இந்த பிள்ளையாரோட சிறப்பை சொல்லுங்க.
ஆனால் இந்த பிள்ளையாரோட சிறப்பு என்னன்னா, சித்தி விநாயகருடைய ஆலயத்தோடைய சிறப்பு அம்சங்கள் இது.
ம்
ஹைட் என்னன்னா பன்னெண்டு அடி.
பன்னெண்டு அடி.
காட்டு மன்னார்குடியிலே வந்து இது வரைக்கும் பத்து அடியை தாண்டி யாருமே இது வரைக்கும் வைக்கல.
குறுங்குடியில உள்ள இரண்டாவது பிள்ளையாரை பார்க்க வந்திருக்கோம். ஆனா இந்த பிள்ளையார் எத்தனை அடி உயரங்கண்ணா?
இந்த பிள்ளையார் வந்து ஏழு அடி உயரங்க. குதிரை மேலே அமர்ந்திருக்கிறார் பிள்ளையார்.
சிறப்புண்ணா. குறுங்குடியில விநாயகர் சதுர்த்தினா என்ன சிறப்பு?
ரொம்ப அதிகமாக விரும்பி கொண்டாடுறோம். இது பிள்ளையாரை வழிபடுறது ஆண்டுதோறுமே வந்து இளம் செட்டுகள் தான் அதிகம், சின்ன பசங்க தான்.
சின்ன பசங்க தான். இப்ப கண்டமங்கலத்துக்கு வந்திருக்கோம். எத்தனை அடி பிள்ளையார் வச்சிருக்கீங்க?
இந்த தடவை நாலரை அடி பிள்ளையார் வச்சுருக்கோங்க.
ஓகே, என்ன சிறப்புண்ணா? கண்டமங்கலம் விநாயகர் சதுர்த்தினா என்ன ஸ்பெஷல் செய்வீங்க?
ஒரு முப்பது வருஷமாக நடத்திட்டு இருக்கோங்க.
ஓகே.
பசங்க ஒரு முப்பது நாற்பது பசங்க இருப்பாங்க எப்போதுமே. இந்த மிலிட்ரிக்காரங்க பசங்க ஒரு நூறு பேர் இருக்காங்க. அப்புறம் லட்டு கொடுப்போம் வீட்டுக்கு, எல்லா வீட்டுக்கும், எல்லா ஊர் ஃபுல்லாக எல்லாருக்கும் லட்டு கொடுப்போம்.
ஓ
வச்சுருக்கோம், செண்டம்பழம் வச்சுருக்கோம்.
இருங்க. கண்டமங்கலத்துல அடுத்து மூணாவது பிள்ளையாரை பார்க்க வந்திருக்கோம். ஆனா இந்த பிள்ளையாரோட சிறப்பு என்ன? எத்தனை அடி உயரங்கண்ணா?
இது ஒன்பது அடி உயரங்க.
ஓகேங்க.
இது சிறப்பு என்னென்னா, கிட்டத்தட்ட நாங்கள் எங்களுக்கு வினவு தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் இதை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். இருபது வருஷத்துக்கு மேலே எங்களோட பெ மூத்தவங்க எல்லாருமே வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க வச்சு. இப்போ இளைஞர்கள் எல்லாரும் கையில் எடுத்து வருஷம் தவறாமல் பிள்ளையார் வச்சு கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். சுற்றி கொஞ்சம் பெரிய ஊர் கண்டமங்கலம். இது வந்து குமிளங்கட்டு தெரு, சீப்பிள் தெரு, நடுத்தெரு, ஆற்றங்கரை தெரு, இப்படி நிறைய தெரு இருக்குது.
ஓகே.
எல்லா தெருக்கும் ஊர்வலமாக போயிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் ஆற்றுல எல்லாரும் சேர்ந்து கரைச்சிட்டு வருவோம் எல்லாரும்.
நம்ம விநாயகருக்கு ரொம்ப சிறப்பான திருநாரையூர் ஊருக்கு வந்திருக்கோம். ஆனா இது எத்தனை அடி உயர பிள்ளையார்னா?
இது பதினொன்றரை அடிங்க.
நம்ம ஊர் விநாயகருக்கே ரொம்ப ஸ்பெஷலான ஊர். நீங்க பிள்ளையார் வைக்கிறதுல என்ன ஸ்பெஷல் செய்வீங்க?
ஆமாங்க, கண்டிப்பாக. பன்னெண்டு ஆண்டு வரை நம்ம செஞ்சிட்ருக்கோம் இந்த விநாயகர் விழா.
ஓகே.
என்ன காரணம்னா, ஸ்ரீ பொல்லா பிள்ளையாருக்காக இதை பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். உலக புகழ்பெற்ற ஒரு பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பிக்கு காட்சி அளித்தவர் அவர்.
ஓகேங்க.
பொல்லா பிள்ளையாருக்காக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் பதிமூணு பன்னெண்டு ஆண்டுகளாக.
ஓகே.
கடலூர் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம வந்து முதலிடத்துல இருக்கோம்.
ஓகே.
வருஷமாக இருந்தாலும் பண்ருட்டியில் தான் போய் சிலையை ஆர்டர் கொடுக்குறது. ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு வினா இவருக்கு ஒரு ஒரு விநாயகர் பேர் வைப்போம்.
ஓ திருநாரையூர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பிள்ளையாரோட ஹைட்டும் கூட்டி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பிள்ளையாருக்கு ஒரு பேர் வச்சு வழிபடுறாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பெரியார் நகர் பிள்ளையாரை பார்க்க வந்திருக்கோம். இது எத்தனை அடி உயரம்னா?
இது ஏழரை அடி உயரம். இது வந்து இருபத்தி மூணு வருஷமாக இங்கே வச்சுட்ருக்கோம் இந்த இடத்துல. மூணாவது நாள் கொண்டு போய் வடவாத்தில் கரைப்போம்.
ஓகே. நம்ம தெக்குருப்புக்கு வந்திருக்கோம். ஆனா இந்த பிள்ளையார் எத்தனை அடி உயரங்கண்ணா?
இந்த இடம் ஒரு பன்னெண்டு அடி உயரமாக இந்த இடம் இருக்கும்.
பன்னெண்டு. என்ன மாடல்ல வச்சிருக்கீங்க?
போன இடம் சிங்கம் உட்காந்து, இந்த இடம் வந்து மாடு உட்காந்து சிவன் வாடத்தில் வச்சுருக்கோம்.
ஒவ்வொரு வருஷமும் என்ன ஸ்பெஷல்?
ஒன்று ஒரு பெர்சன்ட் நம்ம ஊரில் எப்படின்னா இருக்க இருக்க டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ஓ இந்த வாட்டி பாத்தீங்கன்னா சிவலிங்கம் நந்தி மேல விநாயகர் அமர்ந்திருக்க மாரி ரொம்ப சூப்பராகவே வச்சிருக்காங்க.
இது கீழே கிடம்பு எட்டரை அடி உயரம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு அடி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நான் தான் வேண்டியிருந்தேன், அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டது. அதனால் அந்த விநாயகர் இந்த வருஷம் நான் தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்கேன்.
ஓ எது வேணாலும் நடக்குங்களா?
கண்டிப்பாக நடக்கும். இந்த விநாயகர் யாரை வேண்டுறீங்களோ அவங்களுக்கு என்ன நடக்குமோ அது வேண்டுனா இந்த விநாயகர் நடக்கும். இது வேண்டியிருக்காங்க. அடுத்த வருஷம் ஸ்பான்சரும் அதே மாதிரி விநாயகர் மட்டும் ஸ்பான்சர் ஆகிடும்.
நாலு அடி உயரம்.
ஓகேங்கண்ணா. என்ன சிறப்பா பண்றீங்க கண்டமங்கலத்துல?
சிறப்பானாக்கா பல வருஷமாக வச்சுட்டு இருக்கோம்.